புதுச்சேரியில் பிப்ரவரி ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் காய்கறி மற்றும் மலர் கண்காட்சி நடக்க இருப்பதாக வேளாண் அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் தெரிவித்தார். கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து சிறப்பு வாய்ந்த செடி, கொடி, மரக்கன்று, மூலிகை வகைகளும் மற்றும் ஐம்பதாயிரம் பூக்களும் காட்சிப்படுத்தப்படும் என்றார்.
சென்ற வருடம் ஏஎஃப்டி திடலிலே நடைபெற்ற மலர் கண்காட்சியை போல் இந்த வருடம் பொட்டானிக்கல் கார்டன் தாவர பூங்காவில் இந்த வருடம் பதினொன்றுலேருந்து ஒம்போதுலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் நடைபெற உள்ளது. இதில் வந்து அனைத்து விவசாய பெருமக்களும் விவசாய உபகரணங்கள் செய்யக்கூடிய நிறுவனங்களும் பள்ளி மாணவர்களும் பள்ளி கல்லூரி மாணவர்களும் ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தக்கூடிய வினாடி வினா போட்டி, ரங்கோலி போட்டி போ போட்டி போன்ற பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு சிறப்பான முறையில் இந்த வருடம் நடத்த திட்டமிடப்படுகிறது. ஒன்பதாம் தேதி பதினோராம் தேதி பொட்டானிக்கல் கார்டன். அதாவது முதல்ல வந்து பத்து ரூபா பணம் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதெல்லாம் கிடையாது. என்ட்ரன்ஸ்லாம் ஃப்ரீ தான். அது இல்லாத வந்து நியூ டெக்னாலஜியில் இந்த ஜாடியிலே தொட்டிலே வளர்க்குற சில காய்கறி பொருட்கள், மலர் பொருட்கள், மூலிகை பொருட்கள்லாம் அன்றைக்கி வந்து டிஸ்பிளே பண்ண இருக்கிறோம். அதனால் வந்து அனைத்து தரப்பு பொதுமக்களும் உபயோகப்படும் வகையிலே இந்த மலர் கண்காட்சி நடத்த உள்ளோம். இல்லை இல்லை அது என்னன்னாக்கா கொஞ்ச நாள் வைக்கலாம், அதிகமாக வைக்கலாம். மலர்லாம் வந்து வாடி வதங்கிடும். ஆனால் மூணு நாளுக்கு மேலே வந்து தாங்காது. அதனால் பிப்ரவரி வைக்கிறோம். பிப்ரவரி தான் கிளைமேட் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் நம்ம பாண்டிச்சேரியில். அதனால் வந்து மலர் கண்காட்சி இல்லாமல் மீதி வந்து ஒவ்வொரு நாள்லாம் கூட இன்னும் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு சேர்த்து வைக்கிறது முயற்சி.